Is to B equal to 2:5 மற்றும் B is to C equal to 4:1 எனில் A is to B is to C காண்க. அதாவது 2.5 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 4.1, அதாவது புள்ளியில் ஈஸ்ட் 1 கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட விகிதம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இவங்க விகிதம் தான் கேட்டிருக்காங்க. தலைப்பு போட்டுக்கோங்க, விகிதம் மற்றும் விகித சமம் அப்படிங்கிற அந்த டாபிக்ல தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து 2019 TNPSCலையும் DEO எக்ஸாம்லையும் டெட்டுலையும் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாடல் எல்லா போட்டித் தேர்வுலையும் வந்துட்டு தான் இருக்கு. ஸோ இதை நம்ம பார்த்துடலாம். கொஸ்டின்ஸ்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி தான் இது. எழுதிக்கிட்டீங்களா? தினமும் காலை 5 மணிக்கு MATHS SHORTCUTS உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Champions Academy CCC YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. அப்படியே டெலகிராம்லேயே ஜாயின் பண்ணிடுங்க. இன்னொருக்க நீ ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். www.tamilanfood.comங்கிற வெப்சைட்டை விசிட் பண்ணிக்கோங்க. இந்த மாதம், அதாவது இந்த வீக்கோட எண்டில் சண்டேல மார்னிங் நம்மளுடைய யூடியூப் சேனலில் நெக்ஸ்ட் 2 மந்த்துக்கு எந்தெந்த FREE CLASS எந்தெந்த டயத்தில் ரிலீஸ் ஆகும், எப்போல்லாம் ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் வெப்சைட்டில் கொடுப்போம், ஆன்லைன் ஃப்ரீ டெஸ்ட் வெப்சைட்லேயும் அண்ட் லைவ் மாடல் டெஸ்ட் யூடியூப்லேயும் நடக்கும். ஸோ அதோட ஷெடியூல், இந்த மொத்த ஷெடியூலுமே இந்த week Sunday morning YouTube channel Champions Academy CCC YouTube சேனலில் உங்களுக்கு ரிலீஸ் ஆகும். ரொம்ப ஈஸியான சம்ஸுங்க, வேகமாக பார்க்கலாமா? ஓகே பாருங்க. முதல் ஜோடியில் உள்ள மொதல் நம்பரை எடுத்துக்கோங்க, ரெண்டாவது ஜோடியில் உள்ள மொதல் நம்பரை எடுத்துக்கோங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்தையுமே நம்ம பெருக்க போகிறோம். பெருக்கி வர்றதுதான் ஏ. ஓகே, எங்க பெருக்குங்க? 2 × 4 தானே. 2 × 4 எவ்வளோங்க? 8. அவ்வளோதான். 2 × 4, 4 2 8. ஓகேவா, முடிஞ்சு போச்சு. அடுத்து பாருங்க, பி கேட்டிருக்காங்க. பாருங்க, A is to B is to C தான் கேட்டிருக்காங்க. பி எழுதிக்கோங்க, கடைசியில கண்டுபிடிப்போம். சியை கண்டுபிடிச்சிடுவோம். ஓகேயா? சி பாருங்க, ஃபர்ஸ்ட் ஜோடியில உள்ள கடைசி நம்பரோ ரெண்டாவது ஜோடியில உள்ள கடைசி நம்பரையும் பெருக்கணும். 5 × 1 எவ்வளோ? 5. ஓகே, இப்போ பி எப்படி கண்டுபிடிக்கிறது? நடுவுல உள்ள நம்பர், ரெண்டு ஜோடியிலையும் நடுவுல உள்ள நம்பர் நம்ம பெருக்கணும். எழுதிக்கோங்க, 20. இப்போ நம்மளுக்கு ஆன்சர் வந்துருச்சு. அவ்வளோதாங்க, 2 செகண்ட் போதும் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க. இப்போ ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை எழுதிக்கோங்க. ஆன்சர் 8:20:5. ஓகே, இடம் இல்லாதனால இப்படி எழுதியிருக்கேன். வேணா இந்த சைடும் எழுதுறேன், ஆனால் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. 8:20:5 இதுதான் ஆன்சர். ஓகே, எழுதிக்கிட்டீங்களா?
நம்மளுக்கு ஆப்ஷன்ல இந்த ஆன்சர் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம செஞ்சது கரெக்டு. இல்ல இந்த ஆன்சர் இல்லையே இல்லையே அப்படின்னு சொன்னா நம்ம செஞ்சது கரெக்ட் இல்லாம போகல, சுருக்குனா அதை விட சின்ன நம்பரா வந்திருக்கும், அது ஆப்ஷன்ல இருக்கும். ஸோ ஆப்ஷன்ல இந்த நம்பர் இருக்கான்னு பாருங்க. நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட கொஸ்டின் பேப்பர்ல இந்த ஆப்ஷன்ல இந்த நம்பர் இருந்துச்சு, 8:20:5. அப்ப இதுதான் சரியான விடைன்னு நம்ம உங்களுக்கு கொண்டு வந்துட்டோம். ஸோ இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வெறும் ரெண்டே ரெண்டு செகண்ட் தான். எவ்வளவு பெரிய விகிதமா இருந்தாலும் 2 செகண்ட்ல செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம நடத்திட்டு இருக்கோம் ஷார்ட்கட். ஓகே, அடுத்த சம்க்கு போலாமா? எழுதிட்டீங்களா? ஆன்சர் வந்து 8:20:5ங்க. எழுதிட்டீங்களா? எழுதிருங்க. அதுக்கப்புறம் கூட நீங்க நல்லா பெருசா கூட நீட்டா போட்டு பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்த சம் போலாம். இது அதே மாடல் தான். ஃபர்ஸ்ட் செய்யுங்க. A is to B equal to 5:7, B is மற்றும் B is to C equal to 6:1, sorry 11 எனில் A is to B is to C காண்க. அதாவது 5:7 கொடுத்துருக்காங்க, 6.11 கொடுத்துருக்காங்க. அப்போ முதல்ல இது ரெண்டையும் எழுதிக்கிறணும். ஸோ சாரி, 5:7 6:11 எழுதிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம செய்யலாமா? ஏ போட்டுக்கோங்க, ஏபிசி கேட்டிருக்காங்க, பி போட்டுக்கோங்க, சி போட்டுக்கோங்க. இது எல்லாமே விகிதம். ஓகேவா? இப்போ நான் சொன்னதை செய்யுங்க. முதல் ஜோடியில் உள்ள முதல் நம்பரையும் இரண்டாவது ஜோடியில் உள்ள முதல் நம்பரையும் பெருக்கணும். அதை நம்ம ஏன்னு எடுத்துக்கிடுவோம். அடுத்து பியை கடைசியில் பார்ப்போம். சிக்கு முதல் ஜோடியில் உள்ள கடைசி நம்பரையும், சாரி இங்கே 7 வரும், அடுத்த ஜோடியில் உள்ள கடைசி நம்பரையும் பெருக்கணும். இது 77, இது வந்து 6 5 உங்களுக்கு 30 வரும். போட்டாச்சா? இப்போ நடுவில் உள்ள நம்பர் பாருங்க, கொஸ்டின் பேப்பரில் பாருங்க, நடுவில் உள்ள நம்பரை எடுத்துக்கிறோம். 7 × 6. அப்போ உங்களுக்கு என்ன வரும்? 42. எழுதிக்கோங்க ஃபாஸ்ட்டாக. என்னோடய சேர்ந்து போட சொன்னேன். நீங்களா போட்டால் உங்களுக்கு ஆன்சர் வந்தாலும் சரி, இல்லை நானாக போட்டாலும் சரி, ரெண்டு பேருமே சேர்ந்து தான் போயிட்டுருக்கோம் ஒரே பாதையில். ஓகே, எழுதிக்கிட்டீங்களா? இப்போ நம்மளுக்கு வந்த ஆன்சர் இதுதான். எது? 30:42, 1 செகண்ட், 30:42:77. கரெக்டா? இதுதான் நம்ம கொஸ்டின் பேப்பரில் இருந்த ஆன்சர். ஸோ இது சரியான விடை. கொஸ்டின் பேப்பரில் ஆன்சர் இதுதான் இருந்துச்சு. சப்போஸ் இது இல்லைன்னா என்ன பண்ண சொன்னேன்? சுருக்க சொன்னேன். சுருக்குன்னா அதோட சின்ன நம்பராக வந்திருக்கும். ஸோ அங்கே தான் இருக்கும். நம்ம போட்டது சரியாக தான் இருக்கும். நீங்கள் பதறவே வேணாம். ஸோ 2 செகண்ட் போதும் இந்த கொஸ்டினை பண்ணுறதுக்கு. ஓகே, ஒரு சம் ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், எழுதிக்கோங்க. இதுதாங்க உங்களுடைய ஹோம்ஒர்க், எழுதிக்கோங்க. ஃபாஸ்ட்டாக எழுதுங்க. A is to B equal to 4:6, B is to C equal to 18:5 எனில் A is to B is to C என்ற விகிதத்தை காண்க. உங்களோட ஹோம்ஒர்க் எழுதிக்கோங்க. அண்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆப்ஷன்ஸ்ல இந்த ஆன்சர் இருந்தா அது ஆன்சர், அப்படி இல்லைன்னா பயப்பட தேவையில்லை, அதை வந்து சுருக்கி இருப்பாங்க. நீங்க ஃபாஸ்டா எழுதுங்க, நான் ஆப்ஷனும் சொல்றேன். எழுதிக்கிட்டீங்களா? ஆப்ஷன்ஸ் எழுதிக்கோங்க. ஆப்ஷன் மொதல் ஆப்ஷன் எழுதிக்கோங்க. 12:18:5 எழுதிக்கோங்க. ஆப்ஷன் பி 7:8:3. ஆப்ஷன் சி 4:3:1. ஆப்ஷன் டி வேணா இங்கே எழுதிக்கோங்க. 10:11:12. இதான் ஆப்ஷன்ஸ் எழுதிக்கோங்க. இதுல சரியான விடைய உங்களுக்கு வர்ற ஆன்சர்ஸ் நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க. இந்த ஆன்சர்ல எது வந்திருக்கோ அதுதான் சரியான விடை. ஆப்ஷன்ஸ் எழுதிக்கோங்க. ஃபாஸ்டா எழுதிருங்க ஆப்ஷன்ஸை. ஓகே, எழுதிட்டீங்களா? அடுத்த சம் போலாமா? ஓகே, இதுதான் உங்களுக்கு ஹோம்ஒர்க். இதை நீங்க செஞ்சு உடனே சொல்லணும் அவசியம் இல்லை. ஏன்னா இப்பதான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க விகிதம் அப்படிங்கிறதுக்கு ஷார்ட்கட்டு. ஸோ நீங்க எழுதி வச்சிருங்க. அந்த கிளாஸ் முடிஞ்சோடனே செஞ்சுட்டு நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஆன்சர் சொன்னாலும் ஓகே தான். ஓகே, அடுத்து பார்க்கலாம். கமெண்ட்ஸுக்கு கீழேயே நான் ஆன்சர் எழுதியிருப்பேன். ஸோ அதனால நீங்க பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ இந்த சம் பார்க்கலாம். பாருங்க, இது வந்து ஒரு மாடல். இது கேட்டிருக்காங்க, 2019 கேட்டிருக்காங்க. இந்த மாடல் எழுதிக்கோங்க. இதுல வந்து என்ன வந்திருக்குன்னா நாலுமே வந்திருக்கு. இதுல இது வந்து உங்களுக்கு பார்க்க தான் பெருசா தெரியும், பட் வந்து விஷயம் வந்து ரொம்ப சிம்பிள். சேம் அதே ஃபார்முலாவை கொஞ்சம் மாத்தி யோசிப்போம். ஓகேவா? ஏ போட்டுக்கோங்க, பி போட்டுக்கோங்க, சி போட்டுக்கோங்க, டி போட்டுக்கோங்க. ஏன்னா நாலுமே கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஏக்கு எப்பயும் போல கண்டுபிடிச்சிருங்க. அண்ட் டிக்குமே எப்பயும் போல கண்டுபிடிப்போம். டியா புதுசா வந்திருக்கே, அதாவது எதுவுமே தேவையில்லை. நான் ஏற்கனவே சொல்லிக்கேன், முதல்ல கடைசின்னு தான் சொல்லிக்கேன். முதல்ல ஏ இருக்கா, கடைசியில டி இருக்கா, அப்ப அந்த மாதிரி நம்பர்ஸ் தான் நம்மளுக்கு தேவை. சரியா? ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, நம்பர்ஸ் எழுதிட்டீங்களா? 2:3, 4:5, 6:7. அதை முதல்ல எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டீங்களா? இப்ப பாருங்க, இப்ப உங்களுக்கு புரியும். நான் ஏற்கனவே சொல்லிக்கேன், முதல் ரெண்டு ஜோடி எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரை பெருக்குங்க, 2 × 4. அடுத்த ஜோடியில மொதல் ஆளை தூக்குங்க, 6. எழுதிக்கோங்க. எழுத எழுதையே என்னோட எழுதிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் டிக்கு போயிடுவோம். கடைசி நம்பர் எல்லாத்தையும் தூக்குங்க, 3:5:7. இதுக்கு மொதல் நம்பர் எல்லாத்தையும் தூக்கிட்டோம். கடைசி இதுக்கு எல்லா கடைசி நம்பரையும் தூக்கிட்டோம். ஓகே, இப்போ நடுவில் உள்ள பிக்கு சிக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்கன்னா, பி அப்படிங்கிறது வந்து இந்த ரெண்டு ஜோடிக்கு நடுவில் உள்ளது, அதை தான் நம்ம வந்து பெருக்க போகிறோம். சரியா? 3 12, அப்போ 12 போட்டுக்கிருவோம். சரியா? அதுக்கடுத்து கடைசியில உள்ள முதல் நம்பர் மட்டும்தான் பிக்கும் சிக்குமே நம்மளுக்கு தேவை பெருக்கிறதுக்கு, அதனால இப்படி போட்டுக்கோங்க. அடுத்து சி எப்படி கண்டுபிடிக்கிறது? நான் இப்பதான் சொன்னேன், கடைசி உள்ளதுக்கு 6 இருக்கும், 6 வேணும், அப்ப 6 போட்டுக்கிறோம். வேற எதை எதை பெருக்கிறது? ஒன்றும் பயமே இல்லை. நம்ம வந்து 5 எங்க இருக்குன்னு பாருங்க, அதையும் 3 எங்க இருக்குன்னு பாருங்க, அதையும் பண்ண போறோம். அது ரெண்டும் எந்த இடத்துல இருக்கு? கடைசியா இருக்கு. அப்ப கடைசி நம்பரை தூக்குறோம். மூவஞ்சா 15 பெருக்கிட்டோம். இப்ப நீங்க இது எல்லாத்தையும் பெருக்குங்க. ஏக்கு 48, பிக்கு 72, சிக்கு 90, டிக்கு 105. ஓகேவா? எழுதிக்கோங்க, நான் கொஞ்சம் டைம் கொடுக்குறேன், எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க, எழுதுனாதான் உங்களுக்கு புரியும். ரீகால் கூட நம்ம பண்ணிக்கலாம். ஒரு இந்த சம் முடிஞ்ச உடனே திரும்ப கூட நான் உங்களுக்கு ரீகால் பண்றேன் ஜோடி பிரிக்கிறது. நல்லா எழுதிக்கோங்க, டைம் கொடுக்குறேன். ஃபாஸ்ட்டாக போனோம்னா எப்பயுமே ஒன்றுமே புரியாது, கொஞ்சமாக நம்ம நிதானமாக போகணும். மேக்ஸில் மட்டும் நான் சொல்கிறேன். ஓகே, எழுதிட்டீங்களா? இப்போ இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச ஆன்சர்ஸ் இல்லையா? இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச ஆன்சர்ஸ். இதை தான் வந்து நம்ம ஈஸ்ட் போடுவோம். போட்டுக்கோங்க. 48 ஈஸ்ட்டு, 72 ஈஸ்ட்டு, 90 ஈஸ்ட்டு, 105 போட்டுட்டீங்களா? ஓகே, இப்போ பாருங்க, 48 ஈஸ்ட்டு, 72 ஈஸ்ட்டு, 90 ஈஸ்ட்டு, 105. இப்போ இவ்வளோ பெரிய நம்பர்ஸாக வந்துருச்சு. இதை நம்மளுக்கு ஆப்ஷன்ல கொஸ்டின் பேப்பர்ல கொடுக்கல. ஸோ கொடுக்கலன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னேன், சுருக்க சொன்னேன்னா சுருக்குவோமா? என்ன டேபிள்ல சுருக்கலாம்? எல்லா நம்பர்ஸையும் பாருங்க. ஸோ இது தேர்ட் டேபிள்ல தான் எல்லா நம்பர்ஸும் அடிபடும். ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா தேர்ட் டேபிள்ல பண்ண போறோம். ஓகே, 48 அப்படின்னா உங்களுக்கு 16 வரும், இதுக்கு 24 வரும், இதுக்கு 30 வரும், இதுக்கு வந்து 35 வரும். ஓகே, இதுக்கு மேல இதை சுருக்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி இந்த சுருக்குன உடனே நீங்க ஆப்ஷனை பார்க்கணும், இந்த நம்பர் இருக்கா, ஈஸ்ட் போட்டு இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இது இருக்கு, அப்ப இதுதான் சரியான விடை. எழுதிக்கோங்க, இதுதான் சரியான விடை. இப்ப நம்ம A is to B is to C is to D அப்படிங்கிற ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ஆன்சர் கேட்டிருந்தாங்க.
கண்டுபிடிச்சிட்டோம். இன்னும் எத்தனை லெட்டர் கேட்டாலும் நம்ம கையில ஷார்ட்கட்ஸ் இருக்கு, நம்மளால கண்டுபிடிக்க முடியும். விகிதம் மற்றும் விகித சமம் இன்னைக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு புரிஞ்ச வீடியோல புரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே புரிஞ்சிச்சுன்னு சொல்லுங்க. அண்ட் வந்து நீங்க வந்து உங்களோட ஹோம்ஒர்க் ஆன்சர்ஸை கீழே நான் பேஸ்ட் பண்ணியிருக்கேன், அந்த ஆன்சர் உங்களுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்த்தோம் சம்ஸ் உண்மையிலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த சம்ஸ் வட்ட வட்டம் எல்லா போட்டித் தேர்வுலையும் வருது. ஸோ நீங்க வந்து மிஸ் பண்ணாம கன்ஃபார்ம் இந்த வாட்டி நல்லா செய்வீங்கன்னு நம்புறேன். All the best. And மறக்காம இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில champions academy CCC YouTube சேனல்ல பாருங்க. ஏன்னா வெப்சைட்ல ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் அடுத்த மாசத்துல இருந்து உங்களுக்கு வெளியிடப்படும். ஸோ அது எப்ப ரிலீஸ் ஆகும்னு ஷெட்யூல் கொடுக்க போறோம். அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் யூடியூப்ல நடக்கும். ஸோ அது கொடுக்க போறோம். Shortcuts, tricks, psychology class. So டெட்டுக்கு, tnpsc group 4க்கு, TNUSRBக்கு, அதுக்கடுத்து tet நியமன தேர்வுக்கு, இது நாலுக்குமே கிளாஸஸ் இருக்கும். அண்ட் குரூப் 2க்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதம் ஃபுல்லாமே உங்களுக்கு ரிவிஷன் அண்ட் மாடல் டெஸ்ட் நடக்கும். ஸோ இது எல்லாத்துக்குரிய ஷெடியூல்ஸ் பக்காவாக உங்களுக்கு சண்டே ரிலீஸ் ஆயிரும். தயவுசெய்து நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணி ஒரு டேப்லெட் காலம் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எழுதுனா மட்டும்தான் மனசுல தங்கும். ஜஸ்ட் ஒரு பிடிஎஃப்ஓ ஒரு பேஜ்ல பார்க்குறதோ அது வந்து வேஸ்ட், டோட்டலாக வேஸ்ட். ஸோ வந்து நீங்கள் எழுதணுங்கிறக்காண்டி தான் நாங்கள் இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாருமே வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள். தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் நடத்தக்கூடிய champions academy CCC YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. www.tamilinfo.comங்கிற வெப்சைட்டை விசிட் பண்ண ஆரம்பிங்க. அண்ட் வந்து உங்களுக்கு free online test, free materials வெப்சைட்டில் தான் ரிலீஸ் ஆகும். அதுக்கடுத்து டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம்லேயும் உங்களுக்கு டெஸ்டர்ஸ் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ மினி டெஸ்ட் எல்லாமே டெலகிராமில் நடக்கும். அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே டெலகிராமில் நடக்கும். ஸோ இது மூணையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் தேர்வில் ஜெயிக்க முடியும். அதாவது நம்ம இதில் ஃப்ரீயாக படிக்கணும்னு விருப்பம் உள்ளவங்க, நம்ம இதை ஃபாலோ பண்ணுறவங்க, ஸோ ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க, உங்களுக்கு உறுதுணையாக நாங்கள் இருக்கோம்னு சொல்லி நம்புங்க. ஸோ நம்ம நாளைக்கு வகுப்புல சந்திக்கலாம். தினமும் காலை 4 மணிக்கு 5 மணிக்கும் வகுப்புகள் தொடர்ந்து நடைபெறும். மிஸ் பண்ணாமல் பாருங்க. இரவு 7 மணிக்கு சைக்காலஜி உங்களுக்கு இப்பயே ரெடியாகி போட்டுட்டு இருக்கோம். ஸோ அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்க. அடுத்த மாதத்துலேருந்து ஷெடியூலில் வர்ற சண்டே மறக்காமல் பாருங்க.
tnpsc, tntet, PGTRB எல்லாத்துக்குமே தினமும் உங்களுக்கு இலவச தேர்வு நடக்குது. நம்மளுடைய champions academy YouTube channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா என்ன uses? Free daily live test, free question banks, free online class, இது எல்லாமே டெய்லி உங்களுக்கு நடக்குது. ஸோ அதுக்குரிய லிங்க் இந்த வீடியோ பதிவு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டச் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி படிங்க. எல்லாமே இலவசம் தான். தமிழ்நாட்டிலேயே சிறந்த இலவச பயிற்சி நிலையம் சாம்பியன் இலவச பயிற்சி நிறுவனம். எல்லாருமே tnpsc, tntet, PGTRBல பாஸ் பண்ணவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த சேனலை நடத்துகிறோம். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.